வணக்கம். இன்னைக்கு நாம இலங்கையில இருக்கிற யாழ்ப்பாணத்து வீடுகளை பத்தி பேச போறோம். அதோட சுவர்களுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற கதைகளை, அந்த வீடுகள் பேசுற இரகசிய மொழியை நாம புரிஞ்சுக்க போறோம்.
வாங்க, ஒரு சின்ன கேள்வியோட ஆரம்பிக்கலாம். ஒரு வீடுங்கிறது வெறும் செங்கல் சிமெண்ட் கலவை மட்டும்தானா? இல்ல அது ஒரு சமூகத்தோட மொத்த கதையையும் சொல்ல ஒரு திறந்த புத்தகம்னா எப்படி இருக்கும்? ஆமாங்க, யாழ்ப்பாணத்து வீடுகள் அப்படிதான் இருக்கு.
சரி, இந்த வீடுகளோட கதைய நாம ஒரு 5 பகுதியா பிரிச்சு அலசி ஆராயலாம் வாங்க.
பாருங்க, பெரிய பெரிய அரண்மனைகளும் கோவில்களும் எப்பவும் ராஜாக்களோட கதைய, பெரிய மனிதர்களோட கதையை தான் சொல்லும். ஆனா ஒரு சாதாரண மனுஷனோட கலாச்சாரத்தை, அவனோட ஆன்மாவை உண்மையாவே தெரிஞ்சுக்கணும்னா நாம அவனோட வீட்டை தான் பார்க்கணும்.
சோ இங்க நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த வீடுகள்லாம் வெறும் தங்குறதுக்கான இடம் மட்டும் கிடையாது. இது ஒவ்வொன்றும் ஒரு வரலாற்று ஆவணம். களிமண்ணால, மரத்தால, நம்ம பாரம்பரியத்தால கட்டப்பட்டது. சரி, இந்த வீடுகளோட வடிவமைப்பு எங்கிருந்து ஆரம்பிச்சது? அதோட மூலத்தை நாம தேடி போகணும்னா ஆரம்பகால கிராம அமைப்புகளுக்குள்ள தான் போகணும். பொதுவா ஒரு கிராமத்து வீடுனா நம்ம மனசுல வர்ற மாதிரி ஒரே கட்டடமா இருக்காது. அதுக்கு பதிலா 3 தனித்தனி பகுதிகள் சேர்ந்த ஒரு அமைப்பு. இதுல ஒவ்வொன்னுக்கும் ஒரு குறிப்பிட்ட வேலை இருந்துச்சு. ரொம்ப சுவாரஸ்யமா இருக்குல்ல?
இந்த 3 தனித்தனி அமைப்புகளையும் ஒன்னா இணைக்கிற ஒரு விஷயம் இருந்துச்சு. அதுதான் முற்றம். இது சும்மா ஒரு வெட்டவெளி கிடையாது. இதுதான் அந்த குடும்பத்தோட இதய துடிப்பாவே இருந்திருக்கு. வாழ்க்கைங்கிறது 4 சுவருக்குள்ள நடக்கல, இந்த திறந்த முற்றத்துல தான் நடந்திருக்கு. இங்க தான் குழந்தைகள் விளையாடி இருக்காங்க, தானியங்களை காய வச்சிருக்காங்க, வீட்டு விசேஷங்கள் எல்லாம் கொண்டாடி இருக்காங்க.
இப்போ காலம் போக போக தனித்தனியா இருந்த இந்த கட்டடங்கள் எல்லாம் ஒன்னு சேர்ந்து ஒரு முழுமையான நிரந்தரமான கட்டடக்கலை வடிவமா மாறுச்சு. இங்க பாருங்க, ஒரு முக்கியமான மாற்றத்தை நாம கவனிக்கலாம். தனித்தனியா சிதறி கிடந்த குடிசைகள் எல்லாம் ஒன்னு சேர்ந்து முற்றத்தை நடுல வச்சு ஒரு பாதுகாப்பான 4 பக்கமும் சுவர் இருக்கிற ஒரு வீடா மாறுச்சு.
இந்த முற்றத்து வீடுகள்ல இன்னொரு முக்கியமான அம்சம் இருந்துச்சு. அதுதான் திண்ணை. இது சும்மா உட்கார்ற இடம் மட்டும் இல்ல, இதுதான் வீட்டுக்கும் வெளி உலகத்துக்கும் ஒரு பாலம் மாதிரி. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க இங்க கூடி பேசுவாங்க, போற வரவங்க இளைப்பாறிட்டு போவாங்க. இந்த அமைப்பு எவ்வளவு ஆழமா வேரூன்றி இருந்ததுன்னா, கிட்டத்தட்ட 200 வருஷத்துக்கு முன்னாடி டச்சுக்காரங்களோட பதிவுகள்ல கூட இதுதான் ஒரு மரியாதைக்குரிய வீடோட அடையாளம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா யாழ்ப்பாணத்து வீடு தானா உருவாகல. அது வெளி உலகத்தோட மத்த கலாச்சாரங்களோட பேசி பேசி தான் வளர்ந்துச்சு.
இதோட அஸ்திவாரம் தென்னிந்தியாவுல இருந்து தான் வந்துச்சு. குறிப்பா அங்கிருந்து வந்த செட்டிமார் சமூகமும் ஸ்தபதிகள்னு சொல்லப்படுற கட்டிட கலைஞர்களும் இந்த வடிவமைப்பை இங்கு கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்த ஐரோப்பியர்கள் அவங்க பாணியில சில மாற்றங்களை கொண்டு வந்தாங்க. திண்ணைக்கு பதிலா வராண்டா, வெளிச்சத்துக்கு ஜன்னல்னு புதுசா சில விஷயங்கள் உள்ள வந்துச்சு. இது வீடோட தோற்றத்தை மாத்துனது மட்டும் இல்ல, மக்களோட வாழ்க்கை முறையிலையும் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு.
இப்போதான் நம்ம ஒரு முக்கியமான, அதே சமயம் கொஞ்சம் வருத்தமான ஒரு கேள்விக்கு வரோம். இந்த பழமையான கட்டிடக்கலைக்கு என்ன ஆச்சு?
யோசிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட 350 வருஷம் வெளிநாட்டு ஆட்சியெல்லாம் தாங்கி நின்ன இந்த கட்டிடக்கலை சுதந்திரம் கிடைச்சதும் ஏன் திடீர்னு காணாம போச்சு? இதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கும்?
இதுக்கு பதில் அந்த வீடுகளோட சுவர்களுக்குள்ள இல்ல, மக்களோட மனசுக்குள்ள இருக்கு. அதாவது சமூக மாற்றங்கள்ல இருக்கு. அந்த கூட்டு வாழ்க்கை, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி பழகினதெல்லாம் மெதுவா மாறி தனிப்பட்ட வாழ்க்கை முறைக்கு, அதாவது பிரைவசிக்கு முக்கியத்துவம் வர ஆரம்பிச்சது. இதனால வீடுங்கிற வார்த்தையோட அர்த்தமே கொஞ்சம் கொஞ்சமா மாறிடுச்சு.
கடைசியா ஒரு கேள்வியோட இதை முடிச்சுக்கலாம். இந்த மாதிரி பழைய வீடுகளும் கட்டிடங்களும் அழியும் போது நாம வெறும் கட்டிடங்களை மட்டும்தான் இழக்கிறோமா, இல்ல நம்ம கதையோட நம்ம வரலாற்றோட ஒரு முக்கியமான பகுதியும் சேர்த்து இழந்துடுறோமா? யோசிச்சு பாருங்க.